பரமக்குடி தொகுதி பார்த்திபனூரை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்திலே அம்மாவின் பெயரை சொல்லி ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்கின்றவர்கள் அம்மா அவர்கள் வகுத்து தந்த பாதையை விட்டு விலகி வெகு தூரம் சென்றிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று அம்மா அவர்கள் தாரக மந்திரத்திற்காக தனது வாழ்நாளிலே 30 ஆண்டுகளை தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக செலவிட்டவர். ஆனால் அம்மா அவர்கள் அமைத்து கொடுத்த அந்த ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பவர்கள் அம்மா அவர்கள் வகுத்து தந்த பாதையிலிருந்து விலகி சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால்தான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே அக்கறை இல்லாமல் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் தான் இன்றைக்கு நமது பரமக்குடி தொகுதி மாத்திரமல்ல, ராமநாதபுரம் மாவட்டம் மாத்திரமல்ல, தமிழகத்தின் 234 தொகுதிகளைச் சேர்ந்த மக்களும் இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சி, உண்மையான அம்மா அவர்களின் ஆட்சி, அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வர வேண்டும் என்று நமக்கு செல்கின்ற இடங்களிலெல்லாம் பேராதரவு அளிக்கின்றார்கள். அம்மா அவர்கள் இருந்த பொழுது நமது ஏழை எளிய மக்கள் நலப்பெறுகின்ற விதமாக பல்வேறு திட்டங்களை தீட்டி தந்தார்கள். விவசாயத்தை பாதுகாத்தார்கள். நெசவாளர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார்கள். இன்றைக்கு கூட பரமக்குடியிலிருந்து என்னை வந்து பார்த்த நெசவாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் அம்மா அவர்கள் இருந்த பொழுது மாதா மாதம் அவர்களுக்கு வரவேண்டிய ரிபேட்டை கொடுக்க செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு எங்களுக்கு வரவேண்டிய அந்த ரிபேட் எல்லாம் இன்றைக்கு வெகு நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அம்மா அவர்கள் ஆட்சியை அமைத்து நீங்கள் அவற்றை எல்லாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். நெசவாளர்களின் வாழ்வு மலர நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அம்மா வழியிலே நீங்கள் நடந்திட வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கை வைத்தார்கள். இன்றைக்கு நாங்கள் ஆளுங்கட்சி கிடையாது, எதிர்கட்சி. அதிலும் நான் ஒரு சுயேட்சை உறுப்பினர். ஆனால் இங்கே நீங்கள் அனைவரும் இங்கே வந்திருந்து தாய்மார்களும் பெரியோர்களும் எங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றீர்கள் என்றால் நான் ஒன்றும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆரோ இதய தெய்வம் அம்மாவோ அல்ல, இல்லை நான் ஒரு பெரிய நடிகரோ அல்ல. ஆனால் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நானும் ஒரு தொண்டன் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்கள். அம்மாவை போல் தமிழகத்தை தலைநிமிர்ந்த தமிழகமாக உருவாக்கிட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இங்கே எப்படி பார்த்திபனூரிலே கூடியிருக்கின்றீர்களோ அதுபோல செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் நமக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். இப்பொழுது கூட திரு கருணாநிதி அவர்களின் தொகுதியிலே இடைத்தேர்தல் வந்தது. அந்த தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் அங்குள்ள மக்கள் எல்லாம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதால் பயந்து கொண்டு இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்களும் சரி, பிரதான எதிர்கட்சியும் சரி, அந்த தொகுதியிலே தேர்தலை நடத்த விடாமல் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் சென்று மனு கொடுத்தார்கள். ஒரு அரசியல் கட்சி தேர்தலை எதிர்கொள்ள கூட தைரியம் இல்லாமல் தேர்தலை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு திருவாரூரிலே தோற்றுவிட்டால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்ள ஆளுங்கட்சிக்கும் சரி எதிர்கட்சிக்கும் சரி எப்படி ஆர்கே நகரிலே அவர்கள் அடைந்த அந்த மரண அடி மீண்டும் கிடைத்து விடுமோ, இதற்கு பின்பு தங்களால் ஆட்சி கட்சி நடத்த முடியாது என்கின்ற பயத்தினால் தேர்தலை தள்ளி போடுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை. மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சி வரணும். தியாகத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற இந்த துரோகத்திற்கும் நடக்கின்ற இந்த போராட்டத்திலே தியாகத்தின் பக்கம் நின்றதால் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்தையா அவர்கள் இன்றைக்கு அவர் பதவி இல்லாமல் இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் ஆளுங்கட்சியிலே இருந்திருக்கலாம், பல்வேறு பலன்களை அனுபவித்திருக்கலாம். ஆனால் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக டாக்டர் முத்தையா அவர்கள் எங்களோடு சேர்ந்து போராடிய காரணத்திற்காக அநியாயமாக அவரது பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களித்தவர் அவர். அம்மா அவர்கள் அவர் மறைவிற்கு பிறகு பழனிசாமியை முதல்வராக்கிய பொழுது எதிர்த்து வாக்களித்த பன்னீர்செல்வம் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார். அவரோடு சேர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களித்த 11 சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியை காப்பாற்றிய திரு டாக்டர் முத்தையா அவர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருக்கிறார் என்றால் தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அவர் தியாகத்தின் பக்கம் இருக்கிறார். நிச்சயம் அவர் மீண்டும் இந்த தொகுதியிலே இடைத்தேர்தல் வரும் பொழுது வெற்றி பெற்றால் நமது தொகுதி மக்களுக்கு நன்றியோடு இருந்து அவர் வருங்காலத்திலே சிறப்பாக செயல்படுவார். அவர் பொன்னுக்கும் பொருளுக்கும் அடிபணியாதவர் என்பதை எண்ணி பார்த்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.